வணக்கம். இன்றைய நாளின் திருக்கணித பஞ்சாங்கம். சுபாகிருது வருடம், உத்தராயண காலம், தை மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று மூலம் நட்சத்திரம் சரியாக நேற்று மூணு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு ஆரம்பித்தது. இன்று மதியம் பன்னெண்டு மணி நாற்பது நிமிடத்தோடு முடிகிறது. பன்னெண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷத்திலிருந்து பூராடம் நட்சத்திரம் ஆரம்பிக்குது. தேய்பிறை திரியோதசி திதி இன்று காலை பத்து மணியோடு முடிகிறது. காலை பத்து மணி ஒரு நிமிடத்திலிருந்து தேய்பிறை சதுர்த்தசி திதி ஆரம்பிக்குது. இந்த சதுர்த்தசி திதி நாளை காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கு. ஆறு மணி பத்தொன்பது நிமிஷத்திலிருந்து அமாவாசை திதி ஆரம்பிக்குது. இந்த நாளுடைய விசேஷம், இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள், மாத சிவராத்திரி. இந்த நாள் நம்ம செய்ய வேண்டியது சிவனை வழிபட்டு ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாத்திர மந்திரத்தை சொல்லணும். இந்த நாள் சந்திராஷ்டமம் ராசிக்காரங்களா ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்திருக்கு. இன்றைய ஆங்கில தேதி ஜனவரி மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம். இன்றைய நாள் அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும்.